Namaste to all, welcome to my channel SK Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டே 2ஓட spoken Hindi class. So day 2 கிளாஸில் குட்டி குட்டி ஹிந்தி வாக்கியங்கள், basic Hindi sentences தான் பார்க்க போகிறோம்.
ஸோ டே 2 கிளாஸில் வந்து நம்ம குட்டி குட்டி வாக்கியங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டு வேர்டு வச்சு வாக்கியங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், எனக்கு தெரியும். எனக்கு அப்படின்னா முஜே, தெரியும் அப்படின்னா பத்தா ஹே. எனக்கு தெரியும் அப்படின்னா முஜே பத்தா ஹே அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். எனக்கு தெரியும் அப்படின்னா முஜே பத்தா ஹே. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், அவனுக்கு தெரியும். அவனுக்கு அப்படின்னா உசே. இப்போ எனக்கு அப்படின்னா முஜே அப்படின்னு சொல்கிறோமா, அதே மாதிரி அவனுக்கு அப்படின்னா உசே அப்படின்னு சொல்லணும். தெரியும் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் பத்தா ஹே. ஸோ அவனுக்கு தெரியும் அப்படின்னா உசே பத்தா ஹே. நெக்ஸ்ட் ஒன், எங்களுக்கு. எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அப்படின்னா ஹமே. ஹமே நம்ம எல்லோரும் அப்படின்னு சொல்லுவோமா. ஸோ ஹமே, ஹமே பத்தா ஹே. எங்களுக்கு தெரியும், ஹமே பத்தா ஹே. நெக்ஸ்ட் ஒன், நிலாவுக்கு தெரியும். நிலா அப்படிங்கிறது ஒரு நேம். நிலாவுக்கு தெரியும். ஸோ நம்ம எப்படி சொல்லணும்? நிலாக்கோ பத்தா ஹே. இப்போ நிலா அப்படின்னா நிலா, நிலாவுக்கு, நிலாவுக்கு அப்படின்னு சொல்கிறோமா. ஸோ அதுக்கு தான் நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நிலாக்கோ, நிலாவுக்கு, நிலாக்கோ தெரியும் அப்படின்னா பத்தா ஹே. நிலாக்கு தெரியும், நிலாக்கோ பத்தா ஹே. ஓகேவா? உனக்கு தெரியும். உனக்கு அப்படின்னா துஜே பத்தா ஹே. இப்போது எனக்கு தெரியும் அப்படின்னா முஜே பத்தா ஹே அப்படின்னு சொல்கிறோமா, அதே மாதிரி உனக்கு தெரியும் அப்படின்னா துஜே பத்தா ஹே, துஜே பத்தா ஹே. நெக்ஸ்ட் ஒன், அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு அப்படின்னா உன்ஹே, உன்ஹே பத்தா ஹே. உன்ஹே அவர்களுக்கு, அவங்களுக்கு, உன்ஹே பத்தா ஹே, பத்தா ஹே. நெக்ஸ்ட் ஒன், இப்போ நம்ம தெரியும் அப்படிங்கிற ரிலேட்டடில் பார்த்தோம். இப்போ தெரியாது அப்படிங்கிற ரிலேட்டடில் பார்ப்போம். ஸோ எனக்கு தெரியாது அப்படின்னா முஜே நஹி மாலும். முஜே நஹி மாலும். எனக்கு அப்படின்னா முஜே, தெரியாது அப்படின்னா நஹி மாலும்.
எனக்கு தெரியாது, முஜே நஹி மாலும். நெக்ஸ்ட் ஒன், உனக்கு தெரியாது அப்படின்னா துஜே நஹி மாலும். எனக்குன்னா முஜே, உனக்குன்னா துஜே. ஸோ உனக்கு தெரியாது அப்படின்னா துஜே நஹி மாலும். ஓகே, எனக்கு பிடிக்கும். பிடிக்கும் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ எனக்கு அப்படின்னா முஜே, பிடிக்கும் அப்படின்னா பசந்த் ஹே. பசந்த், எனக்கு பிடிக்கும், முஜே பசந்த் ஹே. அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னா, அவனுக்கு அப்படின்னா உசே, பிடிக்கும் அப்படின்னா பசந்த் ஹே. அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னா உசே பசந்த் ஹே, உசே பசந்த் ஹே. ஸோ இதான் வந்து பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒன், எனக்கு பிடிக்காது, முஜே நஹி பசந்த். பிடிக்காது, பிடிக்கும் அப்படின்னா பசந்த் ஹே, பிடிக்காது அப்படின்னா நஹி, நஹி பசந்த். முஜே எனக்கு, முஜே பிடிக்காது, நஹி பசந்த். ஓகேவா? எனக்கு வேண்டும், எனக்கு அப்படின்னா முஜே, வேண்டும் அப்படின்னா சாஹியே. எனக்கு வேண்டும், முஜே சாஹியே. எனக்கு வேண்டும், முஜே சாஹியே. அவனுக்கு வேண்டும், அவனுக்கு அப்படின்னா உசே, வேண்டும் அப்படின்னா சாஹியே. அவனுக்கு வேண்டும் அப்படின்னா உசே சாஹியே. எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு வேண்டும் அப்படின்னா ஹமே, எங்களுக்கு அப்படின்னா ஹமே, ஹமே சாஹியே. ஓகே, இப்போ வேண்டும் அப்படின்னா சாஹியேன்னு பார்த்தோமா, வேண்டாம்னா என்னதுன்னு பார்க்க போகிறோம். எனக்கு வேண்டாம், முஜே நஹி சாஹியே. வேண்டாம் அப்படின்னா நஹி சாஹியே, வேண்டும் அப்படின்னா சாஹியே, வேண்டாம் அப்படின்னா நஹி சாஹியே. எனக்கு வேண்டாம், முஜே நஹி சாஹியே. உனக்கு வேண்டாம், துஜே நஹி சாஹியே. உனக்கு அப்படின்னா என்னது? துஜே. உனக்கு வேண்டாம், துஜே நஹி சாஹியே. எனக்கு வேண்டாம், முஜே நஹி சாஹியே. உனக்கு வேண்டாம், துஜே நஹி சாஹியே. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். அவனுக்கு பணம் வேண்டும். அவனுக்கு அப்படின்னா உசே, பணம் அப்படின்னா ஹிந்தியில் பைசே அப்படின்னு சொல்லணும். பைசே இல்லைன்னா ருபையா அப்படின்னு சொல்லலாம். அவனுக்கு பணம் வேண்டும், உசே பைசே சாகியே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவனுக்கு ஆப்பிள் வேண்டும் அப்படின்னா உசே ஆப்பிள் சாகியே, இது மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ அவனுக்கு பணம் வேண்டும், உசே பைசே சாகியே. அவனுக்கு இது பிடிக்கும், உசே யக் பசந்த் ஹ. இது அப்படின்னா யக், அது அப்படின்னா வக். ஸோ இது அவனுக்கு உசே, இது யக் பிடிக்கும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் பசந்த் ஹ. ஸோ அவனுக்கு இது பிடிக்கும் அப்படின்னா உசே யக் பசந்த் ஹ.
நெக்ஸ்ட் ஒன், எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும். எனக்கு அப்படின்னா என்னது? முஜே. ஐஸ்கிரீம் பிடிக்கும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் பசந்த் ஹே. ஸோ எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், முஜே ஐஸ்கிரீம் பசந்த் ஹே, முஜே ஐஸ்கிரீம் பசந்த் ஹே. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், லாஸ்ட் ஒன், அவனுக்கு இது வேண்டும். அவனுக்கு அப்படின்னா உசே, இது அப்படின்னா யக், வேண்டும் அப்படின்னா சாஹியே. அவனுக்கு இது வேண்டும், உசே யக் சாஹியே. அவனுக்கு இது வேண்டும், உசே யக் சாஹியே. ஓகேவா? ஸோ ஓவரால் இன்றைக்கி நம்ம 20 குட்டி குட்டி வாக்கியங்கள் Day 2 கிளாஸில் பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸில் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். Day 1 கிளாஸோட வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் SK Hindi Learning subscribe பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.